நம்ம சொந்த அப்பா, இப்போ நம்மளை பெத்த தந்தை இறந்து விட்டா தந்தைக்கு எப்படி சொல்லி அழுகணுமோ அது மாதிரி சொல்லி இப்போ அழுக போகிறோம். தந்தைக்கு சொல்லக்கூடிய பாட்டு. என்ன பெத்த அப்பா, உன்னை எப்ப நான் காணுவேனா? இன்னைக்கு பச்சை செவரு வச்சு என்ன பெத்த அப்பா, நான் பக்கமெல்லாம் மண்ணறிஞ்சாய். என்ன பெத்த பரமசிவ இருக்க முட்டாய், நீ பெத்த பொண்ணாளுக்கு எனக்கு பாரம் தெரியலப்பா. எங்களெல்லாம் மறந்து நீ பரமலோகம் போனதா எனக்கு பாரம் அதிகமாச்சே, எனக்கு பாரம் அதிகமாச்சே. என்ன பெத்த ஐயா, எனக்கு பல மனசு தோணலாச்சே. நான் ஈர செவரு வச்சு என்ன பெத்த அப்பா, நான் இரு பக்கமும் மண்ணறைஞ்சாய். என்ன பெத்த ஈஸ்வரன் இருக்க முட்டா, நீ பெத்த பொண்ணாளுக்கா எனக்கு ஈரம் தெரியலப்பா, ஈரம் தெரியலப்பா, எனக்கு இருமனசு தோணையே. என்னையே நீ மறந்து என்ன பெத்த அப்பா, நீ எந்திரிச்சு போனா எனக்கு ஈரம் அதிகமாச்சு. நீ பெற்ற பொண்ணாளுக்கா எனக்கு இருமனசே தோணலாச்சா. ஆ.